திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கள் மாதே வளருதியோ வன் செவியோனில் செவிதான் மாதேவல் வாழ்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமணியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கண் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய்.
பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய்ராப்பகல் நாம் பேசும்போதெப்போது இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ பின்னோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோரெம் பாவாய்.
முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து என் அத்தல் ஆனந்தல் அமுதனென்று கள்ளூரி தித்திக்கப் பேசுவாய் வந்துள் கடை திறவாய் பத்துடையீர் ஈசல் பழகடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் குண்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நில் அங்குடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் ஜிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கு ஏலோர் எம்பாவாய்.
உன்னி தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்ளேக்கு நின்றோருக யாமாட்டோம் நீயே வந்து என்னே கூறையில் துயிலேலோர் எம் பாவாய்.
மாலரியானான் முகனும் காணாமலையினை நாம் கோலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் படிரீ கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளிக் கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய்.
மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரும் பாவாய்.
அன்னே இவையும் சிலவோ பல அமரரு உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய். தென்னா என்ன முன்னம் தீசே மழுகப்பாய். என்னானை என்னறையல் இன்னமுது என்று எல்லாமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய். இன்னும் துயிலிதியோ பள் நெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலில் பரிசு ஏலோரெம்பாவாய்.
கோழி சிலம்ப சிலம்பும் குறுகு எங்கும் ஏழிலியம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம் பாவாய்.
முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனே. உன்னை பிரானாகப் பெற்ற உள் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவராவார். அவரு உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய்.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை மூடியும் எல்லா பொருள் மூடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்று அல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதி தாளும் ஓத உளவா ஒரு தோழம் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயில் பினா பிள்ளைகள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றாரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம் பாவாய்.
மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கால் ஆரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குள் மையார் தடங்கள் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமை ஏலோ எம்பாவாய்.
ஆர்த்த பிறவி துயர் கெடநாமார்த்தாடும் தீர்த்தனல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானோ குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டு ஆர்ப்ப பூத்திகழும் பைகை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தியிருஞ்சூனை நீர் ஆடேலோரெம் பாவாய்.
பைங்குவளைக்கார் மலராள் செங்கமலப் பைம்போதாள் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சாதலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்குமடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்து ஆர்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கையப் பூங்குணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
காதார் குழையாட பைம்பூன் கலன்னாட கோதை குழல் ஆட வண்டின் குழாமாட சீத புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதித்திரம் பாடி சூழ்கொன்றைதார் பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வலைதழ் பாதத்திரம் பாடி ஆடேலோரெம் பாவாய்.
ஓரொரு கால் எம்பெருமான் எந்தெந்தேனம் பெருமான் சீர் ஒரு கால் வாயோவால் சித்தம் கலிகூற நீர் ஒரு கால் ஓவா நடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரைத்தான் பணியாள் பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும். ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவப் புன்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவப் பூங்குணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாளிட்டிடையில் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பீர் சிலம்பி திருப்பூருவம் என்ன சிலை குலவி நம் தம்மையாளுடையாள் தன்னில் பிரிவு இலா எங்கோ மாணன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னாருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம் பாவாய்.
செங்கணவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இலாததோர் இன்பம் நம்பாலதான் கொங்குள் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்து அருளும் சேவகனை அங்கள் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானைப் பாடி நலந்திகழ பங்கையப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றீரைஞ்சோ பின்னோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அழியாய் பீரங்கோலி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம் பாவாய்.
உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப் பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். என் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எண்கள் மத்தொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்களில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய்.
போற்றியருளுகனில் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனோ காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாயே.